அவர் செஞ்சு முடிப்பார். ஆமென். நீ கண்மலையிலே நினைத்து நில்லு, நீ கண்மலையை நம்பு. முழு நிச்சயமான நம்பிக்கை என்பது, ஆமென், அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் இந்த நம்பிக்கையை தாண்டி இன்னொரு நபர் மேலேயோ இன்னொரு காரியத்தின் மேலேயோ எனக்கு நம்பிக்கை வராது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, எரேமியா 17:7, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையா. எத்தனை பேர் இந்த பகல் நேரத்துல சொல்ல முடியும், அவர் தான் என் நம்பிக்கைன்னு சொல்லுங்க. அவர் தான் என் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில் அசை வராதபடி காத்துக்கொள்ளுங்க. குயவன் கையிலுக்குள்ள இருக்கிற மண்ணு கைக்குள்ள இன்னும் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இந்த கையால என்னை உருவாக்க முடியும். ஆமென். கைக்குள் இருக்கிறதுக்கு முதல்ல இந்த கையை நான் இந்த உறவை விட்டுறக்கூடாது. ரெண்டாவது எனக்கு நம்பிக்கை இருக்கணும். ஆமென். கெட்டு போயிட்டேன் உண்மைதான், சிலது என் லைஃப்ல இடிஞ்சிருச்சு உண்மைதான், ஆனா எனக்கு இந்த கைக்கு மேல நம்பிக்கை உண்டு. ஆமா, அந்த கரம் என்னை உருவாக்கும் என்று சொல்ல, எனக்கு நம்பிக்கை உண்டு உந்தன் கரத்தில் என்னை நீர். ஆமே சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு உந்தன். ஆமே. ரெண்டாவது ஒரே ஒரு காரியத்தை ஒரு 5 நிமிஷத்துல சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ரெண்டாவது, இந்த மண்ணு அவர் நினைச்சதுபடி செய்யணும்னா அந்த எரேமியா 18வது அதிகாரம் 4வது வசனத்தை ஒரு விசை கூட வாசிக்கலாம்.
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி
தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி.
குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான்.
இதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், அடங்கி இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் அவர் பார்வையின்படி உருவாகிறது. ஆமென். என் லைஃப கர்த்தர் ஒன்று பார்த்து வச்சிருக்கிறார் பாருங்க, அதை தான் நான் என் லைஃப்ல பார்க்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் நினைச்சதெல்லாம் நான் பார்க்க கூடாது, அவர் என்ன நினைச்சாரோ அதை நான் பார்க்கணும். இதுக்கு ஒப்பு கொடுக்கணும். நமக்குள்ள பல ஆசைகள் உண்டு, பல விருப்பங்கள் உண்டு இல்ல? ஆனா நாம் விரும்புகிறதை பார்க்கிறது அல்ல நம்முடைய ஏக்கமா இருக்க வேண்டியது. அவர் என்கிட்ட என்ன விரும்புகிறார். அதான் நான் பலமுறை அடிக்கடி என்கிட்ட ஜெபிக்க வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஜெபிக்கும் போது இப்படிதான் சொல்லி ஜெபிப்பேன், ஆண்டவரே நீங்க இவங்க லைஃப்ல என்ன பார்த்து வச்சிருக்கிறீங்களோ அதை இவங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. எத்தனை பேர் நம்புறீங்க? என் லைஃப்ல மட்டும் இல்ல, என் பிள்ளை லைஃப்லையும் அவர் எல்லாத்தையும் பார்த்து தான் வச்சிருக்கிறார்னு சொல்றவங்க சத்தமாய் ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். அழைக்கப்பட்ட 30 தீர்க்கதரிசிகளுக்கும் 30 பேருக்கும் பந்தியில எல்லாம் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. சவுல் வந்ததும் அவர்களிடத்திலிருந்து ஒன்று எடுத்து கொடுக்காமல் சவுலுக்காக சாமுவேல் சொல்லுகிற வார்த்தை, அவனுக்காக ஆயத்தம் பண்ணின முன்னந்தொடை எடுத்துக் கொடுங்கள் அப்படின்றார். அப்போ தேவனால் அழைக்கப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் உருவாக்கப்பட்ட அத்தனை பேர் வாழ்க்கையிலும் இனிதான் கர்த்தர் ஒன்றை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்றல்ல, அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென். இந்த மண்ணை குயவன் கையில எடுத்த பிறகு இதை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ண மாட்டார். அந்த மண்ணு கை வைக்கிறதுக்கு முன்பாகவே இந்த மண்ணை உருவாக்குற ஒரு பிக்சரை மைண்ட்ல வச்சிருப்பார். ஆமென். வீடை கட்ட அஸ்திபாரம் கல்ல போட்ட பிறகு ஒவ்வொரு பில்லரை எழுப்பும் போது இதுல அடுத்து என்ன செய்ய இப்படி யோசிக்க மாட்டாங்க. நல்ல கான்ட்ராக்டர்னா, நல்ல கொத்தனார்னா, நல்ல வேலை ஆட்கள்னா வீடை கல்லு போடுறதுக்கு முன்னாடி எதை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க தெரியுமா? பிளான். ஆமென். பிளானை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் கல்லே. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை தைரியமா சொல்ல, பிளானை போட்டுட்டு தான் உங்களை நடத்திட்டு இருக்கிறார். சிலதை ஆயத்தம் பண்ணிட்டு தான் கர்த்தர் நடத்திட்டு இருக்கிறார். இனி ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று அல்ல, தைரியமாய் நட, கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு ஆனா அநேகருடைய வாழ்க்கை கர்த்தரால செய்ய முடியல. ஏன்னா அவர் போட்ட பிளான் ஒண்ணு, நம்ம போற பிளான் ரெண்டு சிங்க் ஆக மாட்டேன். நான் கொத்தனாட்ட கொடுத்த பிக்சர் ஒண்ணு, அவர் நினைச்சு கட்டுற பிக்சர். ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் நாம பிளான மாத்துறோம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து ஜெபிச்ச அந்த ஜெபம் நமக்கு மறந்துடவே கூடாது. ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும் படி செய், ஆகிலும் என் சித்தப்படி அல்ல. ஆண்டவரே, என்னுடைய ஆசை வேணாம் ஆண்டவரே. அதாவது இன்னைக்கு நான் எப்படி இருக்கணும் நீங்க என்ன பார்க்க விரும்புறீங்களோ அப்படி என்ன நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவர், என் குடும்பத்துல என்ன இருக்கணும் நீங்க பார்த்து வச்சிருக்கீங்களோ அதை நான் பார்க்கட்டும் ஆண்டவரே. என் பிள்ளை எப்படி இருக்கணும் நீங்க பார்த்து வச்சீங்களோ அதே என் பிள்ளையா மாறட்டும் ஆண்டவரே. நீங்க என் குடும்பத்தை எப்படி பார்த்து வச்சிருக்கிறீங்களோ அப்படி என் குடும்பமா மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரா விரும்பி கொடுத்த மன்னானால யாருக்கா பாதிப்பு வந்துச்சா? ஆனா அவங்க விரும்பி கேட்ட இறைச்சியால அவ பல பிரச்சனைக்கு காரணம் யாரு? என்ன கோரச அழகா சொல்றீங்க. ஆமா, பல பிரச்சனைக்கு காரணம் இந்த பிளான நாம திருத்தி இல்ல இல்ல எடுத்த குயவன் போட்ட பிளான்ல நீங்க உருவாகணும்.
ஆமென். இனிதான் ஒரு பிளான் உங்களை பத்தி போடணும். நோ நோ நோ, உங்களை கையில எடுக்கும் போது அவர் பிளான் போட்டுட்டார், பிளான போட்டுட்டார். பல பிரச்சனை. அதனாலதான் பேதுருட்ட சொல்றார், பேதுரு நீ இப்ப ஏன் இப்ப வந்துராதன்றார். எங்க இப்ப நீ கூட்டத்து கூட வர்றாத, இப்ப நீ போ, உன்னை நான் நிறுத்துவேன். பேதுரு, இல்ல ஆண்டவரே, நீங்க போட்ட பிளான்லாம் அதெல்லாம் ஒதுக்கி வைங்க, நான் வருவேன். இன்னைக்கு நைட்டு நான் உங்க கூட காவலிலும் நிற்க. ஆண்டவர் 2-3 தடவை சொல்லி பார்த்தாரு. சரி, இவன் இப்படி நிக்கிறான்ட்டு அவர்கிட்ட ஒரு சொல்யூஷனே சொல்லி கொடுக்க, 1 மணி நேரம் ஜெபிச்சு, ஏன்னா நீ உனக்கு பிளான்ல வர, இந்த பிளான்ல நீ சக்சஸ் ஆயிடலாம் நினைக்கிற, அதனால 1 மணி நேரமா ஜெபிச்சு அந்த ஜெபத்திலேயாவது உன் மைண்டை மாத்திருவேன்னு பார்த்தா நீ ஜெபிக்காம என்னவும் பண்ணிட்ட, தூங்கவும் செஞ்சுட்ட. இப்ப நீ போட்ட பிளான், அவன் போட்ட பிளான் படி போனா நடந்துச்சா காரியம்? இல்ல. பிளான், அவன் போட்ட பிளான் சக்சஸ் ஆகல. அதே இடத்துல அவர் ஒரு பிளான் போட்டார். என்ன பிளான் தெரியுமா? சேவல் கூவுறதுக்கு முன்னாடி. அது சக்சஸ் ஆச்சா? அதுலயும் சக்சஸ் ஆகுது பாருங்க. அவர் போட்ட பிளான் சக்சஸ் ஆகுது, அவன் போட்ட பிளான் இங்க சக்சஸ் ஆகல. இப்ப மனம் கசந்து அழுது, இப்ப ஆண்டவர் திரும்ப வந்து நீ நேசிக்கிற யாரெல்லாம் கேட்டு திரும்ப உட்கார வச்சு, இப்ப இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படும் போது எல்லாரையும் பார்த்து சொல்றார், நீங்க பரிசுத்தாவி வர காத்திருங்கன்னு சொன்னது. பேதுரு அவசரப்படல, அது நான் அது வரல, எனக்கு இன்னைக்கு நான் புறப்படுவேன். நோ, வெயிட் பண்றார், வெயிட் பண்றார். அவர் பிளானுக்கு அடங்கி இருக்கிறான் பாருங்க. அதே பேதுரு அன்றைக்கு அத்தனை பேர் நடுவுல 3000 பேருக்கு முன்பாக நின்று சாட்சியா பேசிட்டார். ஆமா, என் பிளான் அடிபடணும். ஆமா, என் பிளான் அடிபட்டு அவர் பிளான் தான் என் மேல. அதனால பைபிள் தெளிவாய் திரும்ப அவர் பார்வைக்கு சரியாய் கண்டபடி அதை உருவாக்குகிறாராம். அப்ப ஏன் கெட்டு போறதுக்கு ரீசன் என்னன்னா, அவர் பார்த்தது போல இந்த பாத்திரம் வரல. நான் அவர் பார்க்கிறது போல நான் வர்றது வரையிலும் அவர் செஞ்சு முடிக்க முடியாது. ஆமென். இப்போ உங்களால போகவும் முடியாது. ஆமென். அவர் பார்க்கிறது போல நான் வர்றது வர. ஆபிரகாமே, நீ ஆபிரகாமா, நீ உன்னை நான் பார்க்கிறது வரையிலும் ஈசாக்கு உனக்கு தர முடியாது. உன்னை நான் ஆபிரகாமா பார்க்கணும். சாராயே, நீ சாராயா, நான் உன்னை பார்க்கறது வரையில எனக்கு தர முடியாது. உன்னை நான் சாராளா பார்க்கணும். ஆமே, கர்த்தர் பார்க்கிற பார்வையின்படி நீங்கள் மாறுங்கள், உங்கள் வாழ்க்கையில அவர் செய்து முடிப்பார். ஆமே, ஆமே. அதுக்கு என்ன செய்யணும்? ஒண்ணும் செய்யண்டாம், ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு எப்படி என்ன உருவாக்கணும், எப்படி என்ன உருவாக்கணும் அவர் திட்டம் வச்சுட்டார். அவர் பிளான் வச்சுட்டு தான் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். அவர் உன்னை பார்த்து வச்சு உருவாக்கிட்டு இருக்கிறார். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவர் வச்சிருக்கிற பிளான்ல தீமை கிடையாது. அவர் வச்சிருக்கிற பிளான்ல நன்மை மட்டும்தான் இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஹalleluya. அவர் வச்ச பிளான் படி, அவர் வச்ச பிளான் படி. அப்ப அவர் பார்வையின்படி உருவாக ஒன்று, அவர் கைக்குள் இருங்கள், அவர் பார்வையின்படி உருவாகுங்கள். அவர் செஞ்சு முடிக்காம ஓய மாட்டார். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? தேவ சமூகத்துல கண்களை மூடி, குயவனே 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 என்னேசுவே, மண்ணான என்னை உருவாக்குமே, உம் கரத்தால் என்னை உருவாக்குமே. மண்ணான மண்ணான என்னை உருவாக்குமே, உம் கரத்தால். வழியிலே கிடந்த மண்ணென்னை, வழியிலே கிடந்த மண்ணென்னை உம் கரத்தால் எடுத்தவரே. பல முறை கெட்டு போன பின்பு என்னை உதறாமல் வைத்தவரே. சொல்லுங்க, வழியிலே கிடந்த, வழியிலே கிடந்த என்னை நோக்கி பார்த்தவரே, என்னை நம்பிக்கையில் எடுத்தீங்கப்பா, நீர் வனைந்தெடுப்பீராக.
மண் என்னை உம் கரத்தா எடுத்தவரே,
பல முறை கெட்டு போன பின்பு என்னை உதறாமல்.
முறை பின்பும் உதறாமல் வைத்தவரே, எனக்கு நம்பிக்கை உந்தன் கரத்தில் என்னை நீர் உருவாக்குவீ.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை, எனக்கு நம்பிக்கை உண்டு. அவர் பார்வையின்படி உருவாகுங்கள். அவர் எப்படி பார்த்தாரோ அதுவே நம்முடைய வாழ்க்கை.